காட்டில் லில்லின்னு ஒரு குருவியும் அந்த லில்லி குருவிக்கு ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. லில்லி குருவிக்கு ரொம்ப நாளாக பார்க்கு போகணுன்னு ஆசை. அதனால் தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸோட எப்படியாவது பார்க்கு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா. அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா அவள் சீக்கிரம் வேலையெல்லாம் முடிச்சிட்டா. திடீர்னு ஜோன்னு ஒரே மழை வந்துடுச்சு, கொட்டுது. உடனே அவள் அச்சச்சோ இப்படி மழை வந்துட்டேன்னு சொல்லிட்டு அவள் அப்படியே பார்த்துட்டே இருக்கா. அப்புறம் திடீர்னு அவளுக்கு பசி வந்துட்டு, பசி வந்தோடனே மேகி எடுத்து சமைச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு மேகி எடுத்து சமைச்சிட்ருக்கா. அவள் மேகி சமைக்கிற நேரத்தில் அவளோட ரெண்டு ஃப்ரெண்டு ஜெனியும் மெரினாவும் நல்லா கொட்டுற மழையில் கொடை பிடிச்சிட்டு இல்லை வர்றாங்க. அப்போ லில்லி குருவி கேட்குறா, என்ன இப்படி மழையில் வந்திருக்கீங்க கொடை பிடிச்சிட்டே, லில்லி என்ன பார்க்கு போகலான்னு சொல்லிட்டு நீ வரலையா அப்படின்னு கேட்குறாங்க. அச்சச்சோ நீ கொட்டுற மழையில் இவ்வளோ மழை கொட்டுது, இதில் வந்து பார்க்கு போகலான்னு சொல்கிறீங்களே, பார்க்கு போனால் விளையாட முடியாது ஃப்ரெண்ட்ஸ், அதனால் இன்றைக்கி வேண்டாம் இன்னொரு நாளைக்கு போகலாம் அப்படின்னு லில்லி சொல்லிட்டு.